மூவ் ஆன் ஆகி போனதுனால இவங்க இப்படிப்பட்ட சிக்கல்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. இது கேஸ் ஒன். கேஸ் டூ இரண்டாவது நான் பார்த்தது, அந்த பெண்ணும் மற்ற பொருத்தங்களெல்லாம் ஒரு ஆறு ஏழு பொருத்தம் இருந்தது, ரஜ்ஜு பொருந்தலைங்கிறதுனால வீட்டில் வேணான்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பொண்ணு ஒரு காதல்ல இருந்தாங்க. ஸோ அதுக்காக என்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணை நாங்கள் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டோம், அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி தான் அவங்க அப்பா அம்மா கொடுத்தாங்க என்கிட்ட. நான் அந்த பொண்ணுகிட்ட அப்பாயின்மெண்ட் பேசினேன். இல்லை, நான் மற்றொரு ஜோதிடர்கிட்ட பார்த்தேன், எனக்கு வந்து ஆரோகண ரஜ்ஜு அவரோகண ரஜ்ஜு வர்றதுனால பண்ணுறான்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் இந்த பத்து பொருத்தத்துக்குள்ளேயே வரல, ரஜ்ஜை விட்டுருங்க, அது முக்கியம் முக்கியம் இல்லைங்கிறதுக்கு அப்புறம் வருவோம். லக்கணமும் ராசியும் பொருந்தவே இல்லை. இந்த பையன் உங்களை திருமணம் முடிச்சாருன்னா அவரும் நல்லா இருக்க மாட்டார், நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. இதெல்லாம் போக அவருடைய ஜாதகம் வந்து ஒரு பல அஃபேர்ஸ், ஒரு பிளே பாய் மாதிரியான ஒரு ஜாதகம். நீங்க அவருடைய வாழ்க்கையில முதலாளி இல்லை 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 அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து காதலிச்சுக்கவே ஆரம்பிச்சேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா, இந்த ஜாதகம் சரியில்லை, நான் என்னவோ சொல்லி எவ்வளவோ சொல்றேன், இந்த பையனுடைய ஜாதகம் தனிப்பட்ட முறையில சரியில்லை, நீங்க பொருத்தத்தை தான் சொல்றீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பொருத்தத்தை ஒரு சைடு தனியா வச்சிருங்க, நான் உங்க ஜாதகத்துக்கே வரல. பட் அந்த பையனோட ஜாதகத்துல இது மாதிரி பல பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அது. பிளஸ் உங்களுக்கு ஒரு தீவிரமான காதல் இருந்து அது ஃபெயிலியர் ஆகி அதுக்கு பிறகு வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய தாய் தந்தைய சம்மதத்தோடு திருமணம் முடிக்கக்கூடிய ஜாதகம் உங்க ஜாதகம். ஆக நீங்க என்ன நம்பணுன்ற அவசியம்லாம் இல்லை, நீங்க அந்த பையனை விட்டுருங்கன்னா நான் சொல்லலை. ஜனவரி வரைக்கும் எந்த முடிவும் எடுக்காதீங்க தயவு செய்து. மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய காதல் இருந்ததுன்னா அப்ப நம்ம பேசலாம்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த பெண் இன்னைக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் போய் பேசினாங்க. நீங்க சொன்ன மாதிரி மார்ச்சுக்கு அப்புறமே எங்களுக்குள்ள ஒத்து வரல, ஜூன்ல நாங்க முழுசா பிரிஞ்சுட்டோம். இப்போ நான் வந்து வேறு திருமணத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன், அரேஞ்ச் மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க வீட்டில். அதுல எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, சரி உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கு பிறகு வீட்டில் சம்மதம் சொல்லலாங்கிறதுக்காக நான் வந்தேன்னு சொல்லி பார்த்தாங்க. நல்ல முறையில் பொருந்தி இருந்தது அந்த ஜாதகம். ஏன் பொருந்தி இருந்ததுங்கிறதெல்லாம் சொன்னேன். சரி அந்த பத்து பொருத்தத்துக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க கொடுங்கன்னாங்க. அவங்களுக்கும் இதே டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டு தோஷ பொருத்தமும் பார்க்கணும், பத்து பொருத்தம் பாருங்க, பார்க்காம போங்க, தோஷத்துக்கான பொருத்தம் பாருங்க, லக்கணம் லக்கணம் பொருந்திருக்கான்னு பாருங்க, இது எல்லாமே சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிறிய நாகதோஷத்துக்கான பரிகாரமும் சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டது. ஸோ எதுக்காக இது ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியாக ஏற்பட்டப்பட்ட திருமணங்கள் ஆஹ் நம்ம இன்னமும் சமூகத்துல